எப்போவுமே எனக்கு ஸ்பெஷலுங்க. அந்த நாளில் தான் நான் இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றுவேன். இந்த பஞ்சகாவிய விளக்கு செஞ்சது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, கோமியம், சாணம், பால், தயிர், நெய்யில் செஞ்சுருக்காங்க. இதை நம்ம வந்து வீட்டில் ஏற்றும் போது கிட்டத்தட்ட ஒரு ஹோமம் பண்ணதுக்கு சமம். சாந்தினி பஞ்சகவ்ய ப்ராடக்ட்ஸ்லேருந்து நமக்கு பஞ்சகவ்யத்திலேயே செஞ்ச சில பொருட்கள் நமக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கப் சாம்பிராணி, அதுக்கப்புறம் வந்து பிளெயின் கப்பு, அப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு, அது மட்டும் இல்லாமல் ஊதுவத்தி. இந்த கப்பு வந்து பிளெயினாக இருக்கிறத நம்ம ஏற்றி வச்சுட்டு அதில் நம்ம சாம்பிராணி கூட போட்டுக்கலாம். ஊதுவத்தி பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ் இவங்கக்கிட்ட அவைலபிள். இதில் ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா எல்லாமே பஞ்சகவ்யத்தில் செஞ்சது தான். டெய்லி நம்ம பஞ்சகவ்ய விளக்கு ஏற்ற முடியாது, ஆனால் ஊதுவத்தி டெய்லி ரெண்டு நம்ம ஏற்றலாம். இந்த ப்ராடக்டில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கண் திருஷ்டி போகும். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறது, மஸ்கிட்டோ ரெப்பலண்ட்டாகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 100% ஆர்கானிக்கு, எந்த கலர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணாதது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஊதுவத்தி.